Welcome to easy tasty simple சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். மீன் குழம்புக்கு வந்து என்னென்ன தேவையான பொருளோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம், மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு பக்கம் கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம். நம்ம ஈஸியாக கெட்டியாக சாலிடாக வர்றதுக்கு எப்படி என்ன வேணுமோ அதை நம்ம பார்க்கலாம். இப்போ பற்ற வச்சுட்டு நம்ம வந்து இப்போ சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். எடுத்தோடனே போடக்கூடாது, போட்டால் கருங்கி கரு கருகி போயிடும். அதனால் வந்து வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் போட்டு கிளம்பி வறுத்துக்கலாம். வந்து என்னென்னா தக்காளி போட்டுப்போம். தக்காளி நல்லா வதங்கணும். தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் வந்து சில பேர் வந்து நல்லா காரம் சாப்பிடுவாங்க, சில பேர் காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் இருக்கும். நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூளே ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நான் அரை கப் தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்தது தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். ஆற வச்சு அதே பாத்திரத்தில் வச்சு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும்.
இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வர மாதிரி லைட்டாக வத வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து கருவேப்பிலை.
நம்ம இப்போ வறுத்து வச்சுருந்தோம்ல இல்லையா, அதை வந்து இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து அந்த புளித்தண்ணியோட கலந்துக்கலாம். புளித்தண்ணியோட கலந்துக்கிட்டு நம்ம இப்போ வந்து ஒரு உப்பு உப்பு போட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு உங்களுக்கு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் எவ்வளோ காரம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங் இப்போ வெங்காயம் வந்து பொரிஞ்சு இதாகிடுச்சு. அதனால் இப்போ வந்து இதை ஊற்றிக்கலாம். புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். நன் தண்ணி நல்லா தாராளமாக வச்சுக்கலாம். வச்சாதான் இப்போ நல்லா கொதிக்கலாம். அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். அதனால் வந்து தண்ணி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாலு கப் கூட வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். காரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் காரம் போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். நான் இந்த அளவுக்கு குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இனிமேல் நம்ம மீன் போட்டுடலாம். நான் வந்து ஒரு கிலோ மீன் எடுத்திருந்தேன். ஒரு கிலோ கெண்டை மீன் எடுத்திருந்தேன். இப்போ அதை வந்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருந்தாலே ஓகே தான். முதல்ல தலையை போட்டுக்கிறேன். போட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதி விட்டாலே போதும், வெந்துடும் மீன். மித்ததெல்லாம் எடுத்து வந்து நான் வறுவலுக்கு எடுத்து வச்சுட்டேன். நல்லா வந்து வல தலையும் வால் மட்டும் போட்டால் போதும். நான் எப்பயுமே வாலும் தலையும் மட்டும்தான் மீன் குழம்புக்கு சேர்ப்பேன். போட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். சிம்லேயே வச்சுருந்து இறக்குனா ஓகே, மீன் வெந்துடும். மூணு நிமிஷம் கழித்து இப்போ பார்க்குறோம். பார்த்தா பாருங்க, மீன் நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு. அப்படியே இப்போ வந்து ஒரு கொத் ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தூவி அப்படியே இறக்கிடலாம்.